வானத்தை பார்த்தீங்களா, ஃபுல்லாக கருப்பாக மழை மேகம் எப்படி இருக்குது. செம்மையான மழை பெய்யுது மக்களே. கல்லெல்லாம் சரிஞ்சு இருக்கு. லஞ்சத்தில் வந்து தெலுங்கானா வந்து ஒரு மூணாவதா நாலாவது எல்லாம் லைனில் வராங்க. இந்த ஒருத்தன் வரான் பாருங்க, கொஞ்சமாவது மூளை இருக்கா? கேஷ் ரிசீவ்னு போட சொன்ன போன தடவையே. ஆனால் இப்போ வரைக்கும் நான் கேட்ட ரைஸ் வரவே இல்லை. பேசாமல் வேணாம்னு சொல்லிட்டு வண்டிக்கே போயிடலாம். Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நிர்மலுக்கு முன்னாடி இருக்க தமிழ்நாடு ஹோட்டலில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கேன், ஹெச்பி பங்க்கில். டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆகுது. வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Chennai யிலேருந்து நாக்பூருக்கு போயிட்டுருக்கோம். எம்டியாக தான் போயிட்டுருக்கோம், எக்ஸ்போர்ட் லோடு ஏற்றுறதுக்கு. வாங்க இங்கேருந்து கிளம்பி போகலாம். இப்போ பங்க்கில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாடி வண்டி, எல்லா தமிழ்நாடு வண்டி இங்கே தான் வந்து நிற்கும். ஏன்னா தெலுங்கானாலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம ஊர் மளிகை பொருள், அதுக்கு தகுந்த மாதிரி பொருளெல்லாம் கிடைக்கும். வேற எங்கேயும் கிடைக்காது. மகாராஷ்டிரா போயிட்டா சுத்தம் மோசம். இப்போ Chennai யிலேருந்து நாக்பூருக்கு வந்து தனியாக தான் போயிட்டுருக்கேன். கூட எந்த டிரைவரும் இல்லை, அதே மாதிரி கூட எந்த வண்டியும் வரல. எனக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி கிளம்புன, Chennai யிலேருந்து ஒரு நாளுக்கு முன்னாடி கிளம்புன வண்டி போயிருக்கு. ஆனால் எந்த கம்பெனிக்கு போயிருக்குன்னு அதுக்கும் தெரில. இப்போ வரைக்கும் இன்னும் எனக்கும் எந்த கம்பெனிக்கு போக போகிறோன்னு சொல்லலை. அந்த கிட்ட போயிட்டு கூட ஃபோன் அடிக்கலாம், இல்லைன்னா வண்டி கிட்ட போயிடுச்சு அவங்களே ஜிபிஆர்எஸில் பார்த்துட்டு வண்டி பக்கத்தில் போயிடுச்சு எந்த கம்பெனி என்ன ஏதுன்னு அவங்களே ஃபோன் வச்சு சொல்லிருவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகலாம். இந்த பாறைங்களை பாருங்களேன், அப்படியே வந்து என்னது மலையை உடச்சி உடச்சி சின்ன சின்ன கல்லாக பாறை பாறையாக கொண்டு வந்து கொட்டி வச்சுருந்தா எப்படி இருக்கும், அது போலவே இருக்குது. ஆனால் அது இயற்கையாக உருவானதா இல்லை இவங்களா ஏன்னா கொட்டினாங்களா நானும் தெரியல.
என்னப்பா டைவர்ஷனா? இன்னும் நாக்பூர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு கிலோமீட்டர் இருக்குது. அடிலாபாத் வந்து நூற்றி பன்னெண்டு கிலோமீட்ரு. அடிலாபாத் தான் வந்து Telangana R T O check post border. அப்படியே அதை தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டர்லேயே மகாராஷ்டிரா ஆர்டிஓ செக் போஸ்ட் வந்துடும். இதெல்லாம் இன்றைக்கி ரெண்டு இடத்துலையும் எவ்வளோ வாங்கிட்டு விட போகிறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம், போய் என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம். மக்களே, நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. எங்கள் ஆளுங்க Chennai யிலே சொன்னாங்க, நீ நாக்பூருக்கு போ, போயிட்டே இரு, உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னு. என்ன எங்கள் ஆளுங்க எப்பயுமே வில்லங்கத்தில் தான் கோத்து விடுவாங்க. என்ன பண்ண போகிறாங்க என்ன எதுன்னு தெரியல. என்ன நடக்குது நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் பெருசாக அங்கே ஒன்றும் வில்லங்கமான இதெல்லாம் எதுவும் இல்லையே போன்னாங்களே. ஆனால் என்ன எதுன்னு தெரில. யோசிச்சு யோசிச்சு பார்த்து எனக்கு மண்டை கோயம் போச்சு. நானே விட்டேன்ப்பா, எங்கன்னா அனுப்புங்க பார்த்துலாம் அப்படின்னு. ஏன்னா புது கம்பெனியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, போய் பார்த்தா தான் தெரியும். சென்டரில் சோலார் வச்சுருக்காங்க, லைட்டு கூட கிடையாது, சோலார் இருக்குது. தண்ணி ஓரளவுக்கு போதும் மக்களே. ஏன்னா இப்போ கொஞ்சம் அங்கே மழை பெஞ்சிட்ருக்கு, அதனால் தண்ணி கொஞ்சம் போகுது. அப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி டோல்கேட்டை தூக்க போகிறேன்னாங்க, அது இதுன்னு பேச்சுவார்த்தை தான் போதே தவிர எதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. தனியாக ஓட்டிகிட்டு போகிறதுக்கே ஒரு மாதிரி கடுப்பாக தான் இது மக்களே. நானும் பாட்டு போட்டு ஓட்டின்னு வரேன். எப்படியா இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் கூட ஒரு வண்டி இருந்ததுன்னா முன்னாடி அவன் போ, பின்னாடி நம்ம வர, அப்படி எதனா கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம். தனியாக வரமா அப்படியே ஒரு பாட்டு போட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே தனியாக வரோமா ரொம்ப நேரம் வண்டி ஓட்டுற மாதிரியே இருக்கு.
மக்களே, இப்போ நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்துட்டு இருக்க வியூ வந்து நிர்மலோட ஃபாரஸ்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்கில் மலை மரமாக இருக்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஃபாரஸ்ட் உள்ள போவோம். இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குது பாருங்கள். வண்டி எடுக்கும்போது வெயில் அடிச்சுது. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேகமாக தான் இருக்குது. இது என்னன்னே தெரியல. நிர்மல் காடு ஏறுகிறேன் மேடு. இது ஹைவேஸாக இருக்கும்போதே இப்படி இருக்குது, சிங்கிள் ரோடாக இருக்கும்போது எப்படி இருந்திருக்கும்? யாருன்னா சிங்கிள் ரோடு இருக்கும்போது இதில் வந்திருக்கீங்க தெரிஞ்சவங்க இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. என்ன ஏதோ ஒரு வண்டி பிரேக் டவுனாக நிற்கிது, அவ்வளோ ஓரத்தில் இல்லை நிற்கிது. கட்டு எல்லாம் உடச்சிக்கிச்சு பொழுது ஃப்ரண்ட்டில் சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வாரமாகவே மழை பெய்யுது, அதாவது தூறல் போடுது மழை பெய்யுதுன்னாங்க. அதனால் கொஞ்சம் பச்சை பசேல்னு இலையெல்லாம் துளுத்து வந்துருச்சு. இல்லைன்னா வெறும் கிளை மட்டும் காஞ்சி போன கிளை மட்டும் இருக்கும். பாருங்க, அவங்களாம் லோடு வண்டி மெதுவாக ஏறிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் நான் ஏறனா நீ ஏறனான்ட்டு பின்னாடி வர என்ன ஸ்லோ பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு வண்டி கட்டு உடையுது. என்ன சாதாரணமாக உடையுதா? ரெண்டு வண்டி இதோட கட்டு உடைஞ்சு நிற்கிது. அதுவும் மேடுல தான்.
அவ்வளோ ஹைட்லேருந்து கீழே இறக்கியிருக்காங்க ரோட்டை. Welcome to Adilabad district. அப்படியே இங்கேருந்து பாருங்க மக்களே, அந்தாண்ட ஒரு ஆப்போசிட்டில் ஒரு மலை இருக்கா, அதுக்கு பக்கத்தில் கீழே ரோடு போகுது பாருங்க. இங்க பாருங்க, இது ஒரு சின்னதாக ஒரு ஊர். எல்லாமே ஷீட்டு போட்ட வீடு. ஒரே ரெண்டு கணக்கு பண்ணால் ஒரு மூணு வீடு தான் காங்கிரீட் வீடு. இது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாரி வந்து போவோம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரிசாலேயும் இந்த மாரி தான் இருக்கும். இவங்களெல்லாம் கணக்கு பண்ணால் நம்ம ஊர் நம்ம இது எவ்வளோ பரவாயில்ல. இது யாரு, ஆந்திரா வண்டியா? ஆ, இது வரைக்கும் அவ்வளோ பெருசாக எதுவும் பார்க்கல. இந்த லைனில் இது வரைக்கும் ரெண்டு வண்டி பிரேக் டவுனு, ஒரு வண்டி ஆக்சிடெண்ட்டு. மக்களே இங்கே பாருங்க, ஓடையிலேருந்து கல் வாரி வச்சுருக்காங்க. தண்ணி எப்படி வருது பாருங்களேன். வானத்தை பார்த்தீங்களா, ஃபுல்லாக கருப்பாக மழை மேகம் எப்படி இருக்குது. மழை எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. ஆனால் இந்த ஏரியா வந்தோடனே அப்படியே கிளைமேட்டே அப்படியே மாறிடுச்சு, ஜில்லுன்னு இருக்குது ரொம்ப. இந்த பக்கம்தான் ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. எப்படியோ அதுக்குள்ளே தான் என்ட்ரி ஆகும். இதில் கண்டெய்னர் எப்படி குதிக்குது பாருங்க, எம்டி கண்டெய்னர் சவுண்டு. ரோடு வண்டியை விட எம்டி வண்டி ஓட்டுறது தான் கஷ்டம். அதே சமயம் கண்டெய்னரே இல்லாத ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். பழைய காலத்து பிரிட்ஜு பாருங்க, ஒரு வண்டி தான் பாஸ் ஆகும். கல்லில் கட்டந்து கரெக்டாக மேட்டில் கட் பண்ணாத மாரி ஆக்கிட்டாங்க.
நான் ஒரு வண்டி ஏறுதுன்னா அதை விடுறதில்ல, கொண்டு கீரை டவுன் பண்ணியாவது போயிடுது. அது ஏன் தான் அந்த வடக்கு நண்பர்கிட்ட அது ஒரு எண்ணம் வருதோ தெரியல. மழை வந்துருச்சு மக்களே, மழைக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். காற்றோடு சேர்ந்து கம்மியாக பெய்யுது, காற்று இல்லைன்னா நிறையா பெய்யும். ஒரு பைக் எல்லாம் ஓரம் கட்டுறாங்க. ஆ மழை வெளுத்து கட்டுது, வெளுத்து கட்டுது. ரைட்டு லெஃப்டெல்லாம் பார்க்கறதே கிடையாது, வண்டி வருதா நான் இஷ்டத்துக்கு ஏறிடுது. ஆம்புலன்ஸ். சரியான மழை பெய்யுது மக்களே. அசாட் லைட் போட்டு வச்சுருக்கேன், நான் போட்டு தான் மெதுவாக போயிட்டுருக்கேன். இந்த டைமில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். காற்றோடு சேர்ந்து மழை அடிக்குது நல்லா. செம்மையான மழை பெய்யுது மக்களே. இதில் வேறு டைவர்ஷன் பண்ணி ஆப்போசிட் போகிற ரோட்டையும் இந்த பக்கமே வண்டி வர வச்சுக்கிறாங்க. இந்த பக்கம் ரோடு ஓப்பன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நானே சைடு வாங்க முடியாது போல இது, அவ்வளோ பெருசாக எடுத்துகிட்டு வருது வண்டி. ஒரு அரை அடி கேப்பில் தான் போகுது. நானும் ரோட்டு கீழே இறக்காத குறை. கல்லெல்லாம் சரிஞ்சு இருக்கு பாருங்க மழையில். ரோடு வேற டேமேஜ் ஆகிட்டு இருக்கு போல. அந்த மழைக்கே தாக்கு பிடிக்க மாட்டேங்குதே. இருந்தாலும் அப்பப்போ வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க, அப்படி இருந்தும் டேமேஜ் ஆகிடுது.
Break down. அவ்வளோ நேரம் மழை வெளுத்து வாங்கிச்சு. அடிலாபாத் பார்டர் ஆர்டிஓ வந்துட்டேன். இங்கே வந்து சும்மா தூறல் போடுது. ஏன்னா தூறலை கொஞ்சம் எஸ்கேப் ஆனால் கூட அப்படி தள்ள முடியுமான்னு பார்க்கலாம், இவனை தாண்டி போக முடியுமான்னு. ஆனால் வேலைக்கு ஆகாது பொழுதே. பார்ப்போம். எத்தனை பேர்னாலும் விட்றதே கிடையாது, எப்படியாவது மடக்கிடுறது. வரும் வரும். லஞ்சத்தில் வந்து தெலுங்கானா வந்து ஒரு மூணாவதோ நாலாவதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன் லஞ்சம் வாங்குறதுல ஸ்டேட்டில். பாருங்க, இது வந்து நானூறுரூபா. இப்போ ஐநூறுலேருந்து நானூறு பேசி பேரம் பண்ணி சார் காசு இல்லை சார் அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வரோம். ஏன்னா அவ்வளோ தூரம் லஞ்சம் வாங்கி இது பண்ணுறானுங்க பார். ரோடு எப்படி கிடக்குது, போடு. ஸ்லோவாக போகிறதுக்கே இந்த தூக்கு தூக்கி போடுது. தெ- தெலுங்கானாலே இப்படி இருக்கு, மகாராஷ்டிராவில் சாதாரணமாகவே ரோடு சரி இருக்காது. அடுத்து இன்னொரு பத்து கிலோமீட்டர் வரும் மக்களே மகாராஷ்டிரா பார்டர். அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறதுன்னு தெரில, போவோம் போய் பார்ப்போம். பகலில் வந்தால் தான் லைனு கம்மியாக இருக்குன்னு பார்த்தா பகல்லையும் அதிகமாக தான் இருக்குது. எல்லாம் லைனில் வராங்க. இந்த ஒருத்தன் வரான் பாருங்க, இவன் போய் குறுக்கால நின்று இப்போ முட்டிக்கிட்டு கிடக்க போகிறான்னு. இப்போ கொஞ்சமாவது மூளை இருக்கா? இந்த வடக்குலேருந்து வரவனு இருக்கிறானுவ பாருங்க, சரியான திருட்டு பசங்க கூட மோசமாகறானுவ. இங்கே நம்பர் போட்டு டோக்கன் வாங்கியாச்சு. அங்கே போயிட்டு காசை கொடுத்துட்டு அவுட் பண்ணுவோம்.
செக்குடு செக்குடுன்னே சீல் போடுறானுவ. கேஷ் ரிசீவ்னு போட சொன்ன போன தடவையே. பாருங்க, ரெண்டு பேர் நிற்கிறாங்களா, இவங்களாம் வந்து இதில் சீல் இருக்கான்னு பார்த்துட்டு வண்டியை விட்றாங்க. இல்லைன்னா எந்த வண்டியும் விட்றது கிடையாது. இந்த பார்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூறு ரூபாய். எம்டி வண்டியாக இருந்தாலும் லோடு வண்டியாக இருந்தாலும். தமிழ்நாடு வண்டினாலே ஒரு என்னது பண வண்டி வருதுன்னு நினச்சிக்கிறாங்க பழகுது. பா பார்டர்லாம் தாண்டி உள்ளே வந்துட்டேன் மக்களே. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு அறுபது கிலோமீட்ரு போனால் ஒரு தாபா இருக்குது, கொண்டு போய் அங்கே நிப்பாட்டலான்னு பார்க்குறேன். ஏன்னா இந்த டைமில் போனோன்னா போலீஸுக்கு நம்மளால் காசு கொடுக்கறதுக்கு அந்தளவுக்கு கையில் காசு இல்லை. அன்டைமில் போனாலே ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. சரி அவங்களுக்கு இரநூறு நூறு அப்படி கொடுத்துட்டு போகலாம். இப்போ கொஞ்சம் நேரத்தோடு போனோன்னா நிறைய பேர் இருப்பாங்க, நம்மளால் முடியாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. அதனால தான் ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு இதெல்லாம் நம்ம வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா போலீஸ்க்கு வேலை இல்லை அவ்வளோ தூரம். ஆனால் மகாராஷ்டிரா வந்துட்டா மட்டும் போலீஸு எங்கே பார்த்தாலும் தமிழ்நாடு வண்டியாக இருந்தால் மாட்டிக்கிறது. ஆனால் அவனு பாருங்க, நம்ம ஊரில் வந்தால் மதிக்க கூட மாட்டேங்கிறானு. மழை பெஞ்சு எல்லா தாபாவும் சேறு சேராக தான் இருக்குது. ஏன்னா தெரியுதா, வண்டி இதோ நிற்குது. தாபாவுக்கு வந்து நிப்பாட்டியிருக்கேன். போயிட்டு என்ன இருக்குன்னு சேர்த்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். பாருங்க, வெள்ளை வாத்து ஒன்று நிற்குது. இது ஜோடியாக தானே இருக்கும், தனியாக இருக்காது. யாருமே வரவே இல்லை. இருக்கிறவங்க எல்லாம் சும்மா தான் உட்காந்துருக்காங்க. யாருக்குமே அது இன்னும் தரவே இல்லையா என்னதுன்னே தெரியலையே. ஐயா கூப்பிட்டாலும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஐயா ரைஸ் கொஞ்சம் ரைஸ்
जीरा राइस है, टमाटर राइस है, एक राइस, टमाटर राइस तो नहीं है, जीरा राइस है, मसाला राइस है, एक राइस है।
एक टमाटर राइस।
टमाटर राइस नहीं है, मसाला राइस है, टमाटर नहीं है।
नहीं है दूसरा एक एग राइस।
एक एक राइस।
हाँ मिर्ची மீடியம். சொல்லியே இதோட அரை மணி நேரம் ஆகுது. இப்போ வரைக்கும் இன்னும் எதுவும் வரல. பாருங்க, அவங்களுக்குள்ளேயே ரெண்டு பேருக்கு தான் வந்திருக்கு. சரி, ஒரே ஒரு மாஸ்டர் வச்சு ஓட்டுறாங்க. கொஞ்சம் தாபம் வரணும்னா ஒரு ரெண்டு அடுப்பு போட்டு டக்குன்னு கொடுக்கணும். ஆனால் வந்து இங்கே இருக்க பொருளாதாரத்துக்கு அவங்களால இவ்வளோ தான் செய்ய முடியும். நம்ம வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ணும். அவசரப்பட்டு என்ன பண்ண போகிறது? சாப்பிட்டு ரெஸ்ட்டு தானே எடுக்க போகிறோம். பொறுமையாக வரட்டும். நான் கேட்டதுக்கு தண்ணி, வெங்காயம், வெங்காயமும் எலுமிச்சை பழமும் தான் வந்திருக்குது. இதில் ஏற்கனவே தண்ணி இருக்குது, ஆனாலும் இதில் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது ஜில்லுன்னு இருக்குது. ஏற்கனவே கூலிங்காக மழை பெஞ்சிட்ருக்கு, இதில் ஜில்லுன்னு வேறு தண்ணி குடிப்பானா? பேசாமல் வேணாம்னு சொல்லிட்டு வண்டிக்கே போயிடலாம் போல இருக்கு. முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகி போச்சு. எல்லாரும் சாப்பிட்றாங்க. இந்த பாருங்க, இருந்தாலும் சாப்பிட்டே ஏஞ்சிக்கிறாப்புல. ஆனால் இப்போ வரைக்கும் நான் கேட்ட ரைஸ் வரவே இல்லை. ஏற்கனவே நிறுத்தின தாபா ஹோட்டல் தான் கரெக்டாக தான் இருந்தாங்க. இப்போ ஏன் இவ்வளோ லேட் பண்ணாங்கன்னு தெரில. ரைஸே போடலை இப்போ வரைக்கும். சரி, வெளியில் வந்துட்டால் அப்படி தான் இருக்கும். ஆனாலும் இவங்க பண்ணுறது ரொம்ப இதுவாக இருக்குது. பாருங்க, அவன் கூட வந்து சப்பாத்திக்கு மாவு ஊட்டுறானே தவிர ரெண்டு பேரும் சும்மா நிப்பாட்டுறாங்க. நின்றுட்டு இருக்காங்களே தவிர மற்ற நான் கேட்ட ரைஸ் போடவே இல்லை. கேட்டுட்டு போனோடனே பக்கத்தில் தான் நிற்கிறான். ஸோ ரைஸ் எடுத்துக்கிட்டு வந்தான், திரும்ப அவன் ஒருத்தன் வாங்கிட்டு உள்ளே போயிட்டான். ரைஸ் வந்துடுச்சு. ஆனால் அங்கே வச்சு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே சூடே கம்மியாயிடுச்சு மக்களே. சரி, வேறு என்ன பண்ணுவோம், சாப்பிடுவோம்.
இன்னும் சொல்லிக்கிற அளவு இல்லை. சாப்பிட்டுட்டு வண்டிக்கு வந்துட்டேன். நூறுரூபா மக்களே எக் ரைஸு. அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை. நாயுடுபேட்டையில் சிக்கன் ரைஸே நூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். அதுவும் அது நல்லா வெந்திருந்தது. இது பூரா அரிசியாக தான் இருந்தது. அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை. சரி, நம்ம ஊரை விட்டு வெளியே வந்துட்டா கிடைக்கிறத தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி கிடையாது. அதே சமயம் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் சப்பாத்தி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க, ரொட்டி தான் சாப்பிடுவாங்க. எனக்கு ரொட்டி பிடிக்காது. கிடைக்கலன்ற பட்சத்தில் சாப்பிடுவேன், இல்லைன்னா மேக்ஸிமம் வந்து சாப்பிட மாட்டேன். சரி ஓகே மக்களே, இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.